Tube Tamil வணக்கம். சீனாவுடனான வர்த்தக போர் அமெரிக்காவினுடைய விவசாயத்தில் ஓங்கி அடித்திருப்பது இன்று மாலை நேர புதிய செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய விவசாயிகள், சிறப்பாக சோயா விவசாயிகள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றார்கள். சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்ட வர்த்தக போரில் கடந்த மாசி மாதம் சீனாவிற்கான வரியை அமெரிக்க அதிபர் திடீரென உயர்த்தியதன் மூலமாக அசாதாரண சாதனைகளை புரிந்துவிடப் போகின்றார் என்று கருதியவர்களுக்கு அதைவிட பெரும் அசாதாரண நஷ்டங்களே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் சீனா உடனடியாக அமெரிக்காவினுடைய சோயா இறக்குமதியை நிறுத்தியது. இது அமெரிக்காவினுடைய விவசாய துறையில் என்றும் இல்லாத பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்து ஏற்றுமதியாகின்ற சோயாவினுடைய வருமானம் நூற்றி ஐம்பத்து நான்கு பில்லியன் குரோனர்களாகும். இதில் அரை பங்கு சுமார் எண்பது பில்லியன் குரோனர்கள் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமாக அமெரிக்க விவசாயிகளுக்கு கிடைக்கின்றது. இந்த பணம் முற்றாகவே அடிபட்டு போயிருப்பதனால் இனி என்ன செய்வதென்பதுதான் விவசாயிகள் முன்னால் இருக்கின்ற பெரும் கேள்விக்குறியாகும். அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய சோயா உற்பத்திகள் உலகத்தரம் வாய்ந்தவை, அவற்றை வாங்கி உற்சாகப்படுத்துங்கள் என்று கூறினார். ஆனால் சீனா அதை காது கொடுத்து கூட கேட்கவில்லை. இந்த நிலையில் விவசாயத்தை நம்பி வாழ்ந்த அமெரிக்க குடும்பங்கள் தொடர்ந்தும் விவசாயத்தை செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்வி. தம்மை போல தம்முடைய அடுத்த தலைமுறையும் இந்த தொழிலை தொடர முடியுமா, தொழிலை காப்பாற்றத்தான் முடியுமா என்பது இப்பொழுது விவசாயிகளினுடைய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இதை தீர்ப்பதற்கு என்ன செய்யலாம்? அமெரிக்க அதிபர் மானியம் வழங்குவதன் மூலம்தான் இதை தீர்க்கலாம். ஆனால் அமெரிக்க அதிபர் அதற்கான ஏற்பாடுகள் எதையும் செய்யவில்லை. நோய் வந்தால் எப்படி உடம்பில் இருக்கின்ற எதிர்ப்பு சக்தி அந்த நோய் கிருமிகளுடன் போராடி வெற்றி பெற்று வாழ்வை நிலைபெறு பெறச் செய்கின்றதோ அதுபோல விவசாயிகளும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் போராடி வெற்றி பெற வேண்டும். நிலைமை ஆபத்தாக இருப்பதை தாம் உணர்கின்றோம் என்று கூறும் விவசாயிகள் இந்த துயரத்தை நாங்கள் சுமக்கின்றோம் என்று கூறினாலும் துயரத்தை சுமப்பதனால் மீண்டும் ஒரு மீள முடியாத துயரம் வருமாக இருந்தால் அந்த துயரத்தை ஏன் சுமக்க வேண்டும்? எனவே ஒரு துயரமானது முடிவில் ஒரு நன்மையை தர வேண்டும், இல்லையேல் அதை தொடர முடியாது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் நன்மை கிடைக்குமா என்பதற்கு செயல் ரீதியாக அவர் என்ன செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை. அவரை பொறுத்தவரையில் வரியை உயர்த்தி அதனால் வருகின்ற வருமானங்களின் மூலமாக அமெரிக்க பொருளாதாரம் மீண்டெழும் என்று அவர் கருதுகின்றாரே அல்லாமல் விவசாயிகளினுடைய இந்த பிரச்சனைக்கும் இந்த நோய் குறிக்கும் என்ன மருந்து என்று எதையுமே அவர் செய்யாமல் இருப்பதனால் எப்படியோ நடப்பது நல்லபடியாக நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்களே அல்லாமல் செயற்பாட்டு ரீதியாக எந்த திட்டங்களும் படிமுறையாக எங்கும் இல்லாதிருப்பதுதான் விவசாயிகளினுடைய அச்சமாக இருக்கின்றது. வரலாற்றில் இது போன்ற ஒரு பெரும் நெருக்கடியை தாங்கள் சந்திக்கவில்லை என்றும் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வீதமான உதவியை அமெரிக்க அரசு இதற்காக பணத்தை ஒதுக்கி தங்களுக்கு மானியம் தராவிட்டால் நிச்சயமாக இருபத்தி ஐந்தில் இருந்து முப்பது வீதமான அமெரிக்க விவசாயம் பண்ணை தொழில்கள் அழிந்தே போய்விடும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் நமது விவசாயிகள் சிறந்த நாட்களை அனுபவிக்க போகின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். அப்படி ஒரு சிறந்த நாள் எப்படி வரும் என்று தெரியவில்லை. அமெரிக்காவில் இருக்கின்ற இரண்டு சகோதரர்கள் தங்களுக்கு சீனாவில் இருந்து வருகின்ற ஆர்டர் வரவில்லை என்றும் இதனால் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் குரோனர்கள் உடனடி நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக கூறுகின்றார்கள். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக பரம்பரை பரம்பரையாக சோயா உற்பத்தியை செய்து வருகின்ற தாம் இப்பொழுதுதான் முதல் தடவையாக ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சூழலை அடைந்திருக்கின்றோம். இந்த உற்பத்தியான விவசாய பொருட்களை அமெரிக்காவினுடைய சந்தைக்கு கொண்டு சென்றால் என்னதான் நடைபெறும்? அமெரிக்க சந்தையில் பொருட்களினுடைய விலை மிக மோசமாக கீழே வீழ்ச்சியடையும். இதனால் அங்கும் வருமானம் இருக்காது. சீனா என்பது மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய குடித்தொகை கொண்ட நாடாக இருக்கின்றது. அந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்கின்ற அளவு பொருட்களை இறக்குமதி செய்யக்கூடிய வல்லமை எந்த நாட்டிடமும் கிடையாது. அதுபோல சோயா உற்பத்தியை கொள்வனவு செய்யக்கூடிய தேவையும் ஆற்றலும் முதலும் பல நாடுகளிடம் இல்லவே இல்லை. இதனால் அமெரிக்காவை தாண்டி சீனாவை விட்டு புதியதொரு நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யவும் முடியவில்லை. மேலும் அமெரிக்காவினுடைய சோயா உற்பத்தியாளர்கள் கூறுகின்ற பொழுது இதைவிட பெரும் பிரச்சனைகள் பல சந்தித்திருக்கின்றோம் என்றும், உரம் விலையேறி இருக்கின்றது பணவீக்கம் காரணமாக, விவசாய உபகரணங்கள் விலையேறி இருக்கின்றது அதே பணவீக்கத்தினால், விவசாயத்திற்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனை பொருட்களும் வெளிச்சந்தையில் விலையேறிவிட்டது. ஆனால் விவசாய உற்பத்தியை ஏற்றுமதி செய்யவோ வாங்கவோ யாரும் இல்லாத நிலை இருக்கின்றது. இதனால் விழலுக்கு இறைத்த நீராக போய்கொண்டிருக்கின்றது என்பது அமெரிக்க விவசாயிகளினுடைய கண்ணீர் கதையாக இருக்கின்றது. இப்படியான இக்கட்டான நிலையில் அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரியானது சட்டத்திற்கு முரணானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் தீர்ப்பொன்றை வழங்கினாலும் கூட அதை அமுலுக்கு கொண்டு வரவில்லை. மேலும் சில மாதங்கள் செல்லும் நீதிமன்றம் அதை உறுதி செய்வதற்கு. ஆகவே இப்படி ஒரு தீர்ப்பு என்பது வெளிநாடுகள் ஓரளவு நம்பிக்கை கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தகவல் அல்லது ஒரு முரசு சத்தம் போல இருக்கின்றதே அல்லாமல்.
இந்த ஒலியானது உண்மையாக மாறுவதற்கான காலம் எடுக்கும். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் சில வேளை சரியாக வந்துவிடுமாக இருந்தால் அதற்கு ஏற்ப நீதிமன்று அந்த வழியில் செல்லலாம். பிழையாகுமாக இருந்தால் நீதிமன்று விதியை மாற்றலாம். இப்படி ஒரு எண்ணம் ஏற்படுவதற்கு அமெரிக்க நீதிமன்றத்தினுடைய இந்த செயற்பாடு காரணமாக இருக்கின்றது. அமெரிக்காவில் உள்ள நோர்த் டெகாட்டோ பல்கலைக்கழக கருத்தின்படி இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வீதமான வருமான இழப்பு ஏற்பட போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஏதாவது செய்வார் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றார்கள் நம்பிக்கையுடன். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் எதையுமே செய்யாமல் தனது கொள்கை வெல்லும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையானது இறுதி வெற்றியை பெறாவிட்டால் அமெரிக்காவினுடைய விவசாயம் பலத்த அடியை வாங்கும். அமெரிக்காவினுடைய ஐம்பெரும் ஏரிகளை அடிப்படையாக வைத்து விவசாய உற்பத்தி பொருட்களினுடைய விலையை குறைத்து உலக சந்தையில் வெற்றி பெற்ற அமெரிக்கா இப்பொழுது மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்திருக்கின்றது. தன்னுடைய விவசாய பொருட்களுக்கு அமெரிக்காவினுடைய மொத்த வருமானத்தில் விவசாயம் பண்ணை தொழில் வருமானமானது இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வீதமாக இருக்கின்றது. இதில் அடி விழுமாக இருந்தால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கைக்கும் பலத்த அடி விழுவதற்கான ஆபத்து உண்டு. அமெரிக்க அதிபர் வெற்றி பெறுவார் என்று விவசாயிகள் நம்பி காத்திருக்கின்றார்கள். விவசாயிகள் வெற்றி பெறுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் நம்பி காத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நீதிமன்று அமெரிக்காவினுடைய வரி கொள்கையை முறியடிக்கும் என்று சீனா காத்திருக்கின்றது. எல்லோருமே காத்திருக்கின்றார்கள். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி என்பதுதான் யதார்த்தமாக இருக்க போகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. அவசர செய்தி. ரஷ்யாவின் போர் விமானம் எஸ்லாந்து நாட்டு வான்பரப்பிற்குள் நுழைந்தது. மிகப்பெரிய அச்சமூட்டும் செயல் இது என்று ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் கண்டனம். ரஷ்யாவினுடைய மிக் முப்பத்தி ஒன்று குண்டுவீச்சு விமானம் பன்னிரண்டு நிமிடங்கள் எஸ்லாந்து நாட்டிற்குள் பறந்து அச்சமூட்டி இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் குருட்சர் ஏவுகணையை ஏவி பரிசீலித்தன. இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போர்க்கப்பலை நோக்கி தாக்கி பரிசோதித்தனர். இந்த மூன்று ஏவுகணைகளும் சரியான இலக்கை தொட்டு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய பத்தொன்பதாவது தடை பட்டியலை ரஷ்யா மீது இயக்கியது. இதனால் பலத்த தடைகள் ரஷ்யா மீது விழுந்தன. இந்த நிலையில் பிரிட்டனினுடைய உளவு பிரிவு எம் ஐ ஆரினுடைய தலைவர் ரிச்சார்ட் மோர் கூறுகின்ற பொழுது ரஷ்ய அதிபர் புட்டினின் திட்டம் சமாதானம் அல்ல என்றார். புட்டின் உக்ரைன் போரை மட்டமாக மதித்து விட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டார். புட்டினுடைய செயல் தனக்கு ஆழ்ந்த கவலையை தருவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். பரபரப்பாக இருக்கின்றது நிலைமை. தொடர்ந்து இணைந்திருங்கள்.